Hi viewers, welcome to Orange Box. இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னு பாக்குறீங்களா? ஊர் வந்து ஆயிரம் சொல்லுங்க, அதை பத்திலாம் நம்ம காதுல வாங்கிக்கவே கூடாது. ஓகேவா? நம்ம செய்ய வேண்டியதை சரியா செஞ்சா கரெக்டா இருக்குங்க. இதை பத்தின விஷயம் தான் ஒரு ஷார்ட் ஸ்டோரி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தில் நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி, அதை குறை கூறுவதற்காகவே சில பேர் இருக்கதான் செய்யறாங்க. அதை புரிந்து கொண்டால் அடுத்தவர்களை பேசுவதையும் பெரிதும் நினைத்து வருத்தப்பட மாட்டோம். நம்முடைய குறிக்கோளை நோக்கி முழுமையான கவனத்தை செலுத்தலாம். இதை உணர்ந்து கொள்ள ஒரு அருமையான கதை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. ஒரு கிராமத்தில் இருக்கும் அப்பா மகன் குடும்ப கஷ்டத்திற்காக தான் வளர்த்த கழுதையை டவுனில் விற்கலாம் என்று அழைத்து செல்கிறார்கள். அப்படி போகும் வழியில் தாங்க சில பேர் கழுதைய சும்மா போறதுக்கு யாராவது மேல உட்கார்ந்துட்டு போலாம்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க. கழுதைய கூட இவர்களுக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியவில்லை என்று சொல்லி எல்லாருமே அங்க சிரிக்கிறாங்க. இதை கேட்டதும் அப்பா என்ன பண்ணிட்டாங்க, தன் பையனை கழுதை மீது அமர வைத்து கூட்டிட்டு போறாங்க. சிறிது தூரம் சென்றதும் ஒரு பெண்மணி, இந்த வயதில் கூட நடக்க முடியாதா? பாவம் வயசான உன் அப்பா நடந்து வருகிறார், ஆனால் நீ சொகுசாக கழுதை மீது அமர்ந்து வருகிறாயே என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இதை கேட்டுவிட்டு இப்போது அப்பா என்ன பண்றாங்க, கழுதை மீறி ஏறி அமர்ந்து கொள்கிறார். சிறிது தூரம் பயணித்து சென்றதும் அங்க ஒரு பிரச்சனை வருது. ஒரு வயதானவர் வந்துகிட்டு இருக்காருங்க. இவ்வளவு வயசாகுது, ஒரு சின்ன பையனை நடக்க விட்டுட்டு நீ சொகுசா கழுதை மேல அமர்ந்து கொள்றியே, இது உனக்கு நியாயமா? எப்படி உனக்கு மனசு வருது என்று சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே சேர்ந்து கழுதை மேல ஏறி உட்கார்ந்துட்டு போயிட்டு இருக்காங்கங்க. இதை பார்த்த ஒரு கூட்டம், அட பாவிகளா, அந்த வாயில்லா ஜீவனை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நாம என்ன செஞ்சாலுமே அதை குறை சொல்ல 1000 பேர் வருவாங்கங்க. அப்படி வருகிற எல்லோரிடமும் விளக்கம் சொல்ல முடியாது. அவர்களை திருப்திப்படுத்தவும் நம்மளால முடியாதுங்க. நாம் நம்முடைய வேலையை பார்த்து கொண்டு இது போல குறை சொல்பவர்களை கண்டு கொள்ளாம இருந்தாதான் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். சோ இதுதான் இந்த கதையோட கருத்து. ஓகேங்களா? மத்தவங்க பேசுறத காதுலே வாங்கிக்க கூடாது. நமக்கு எது சரின்னு படுதோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணுங்க. அப்பதான் நம்மளுடைய லைஃப் வந்து சூப்பரா இருக்கும். ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எனக்கு அடுத்த கதையை உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். நம்மளை குறை சொல்ல 4 பேர் வருவாங்கங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் நீ நல்லா பண்ற அப்படின்னு சொல்லி நம்மளை தட்டி கொடுக்க ஆள் இல்லைங்க. ஸோ அதனால நம்மளுடைய பாதையில நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. Thanks for வாட்சிங்.